வணக்கம். ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் இந்த தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே உள்ளன. அந்த வகையில் இந்த தேர்தல் தொடர்பில் மக்களுக்கு தெளிவினை வழங்கும் நோக்கில் நாம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் இணைந்து உங்களுக்கு அந்த தெளிவினை வழங்குவதற்கு Factcrescendo நாம் காத்திருக்கின்றோம். அந்த வகையில் நாம் இன்று இணைத்துக் கொள்ள உள்ளது தேர்தல் ஆணைக்குழுவின் உதவி தேர்தல்கள் ஆணையாளர் நுஷ்ரத் அவர்களை. வணக்கம் நுஷ்ரத்.
வணக்கம்.
ஆம், இந்த ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த தேர்தல் இடம்பெற உள்ளது. அந்த வகையில் இந்த மற்ற தேர்தல்களுடன் ஒப்பிடும் போது, அதாவது ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும், பொது தேர்தலாக இருக்கட்டும், ஒப்பிடும் போது மக்கள் மத்தியில் இந்த தேர்தலுக்கான ஈர்ப்பு, அதாவது இந்த தேர்தலின் முக்கியத்துவம் பற்றி அவ்வளவு அவ்வளவு ஒரு தெளிவின்மை காணப்படுகின்றது. அதாவது அந்த தேர்தல் தான் எங்களுக்கு முக்கியமானது, அதாவது ஒரு நாட்டின் ஜனாதிபதியை அடுத்து பாராளுமன்றத்தை தெரிவு செய்யும் இந்த தேர்தல் தான் முக்கியமாக உள்ளதாகவும், இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் மக்களுக்கு ஒரு ஈர்ப்பு குறைவாகவே காணப்படுகின்றது சொல்லலாம். அது தொடர்பில் நீங்கள் எவ்வாறு அதனை காண்கின்றீர்கள்?
உண்மையில் நாங்கள் பார்ப்போ பார்த்தோமாக இருந்தால் ஜனாதிபதி தேர்தல் அதே போன்று பாராளுமன்ற தேர்தல் மத்தியில் தான் மக்களிடம் அதிக பிரபல்யமான நிலை காணப்படுகின்றது. ஆனால் உண்மையாகவே மக்களுக்காக வேண்டி மக்களது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு உதவுவது இந்த சாதாரணமாக உள்ளூர் அதிகார சபை தேர்தல்கள். ஏனென்றால் உள்ளூர் அதிகார சபைகளுக்காக மக்கள் தமது வேட்பாளர்களை தெரிவு செய்து கொள்கின்றார்கள், தமக்கான பிரதிநிதிகளை தெரிவு செய்து கொள்கின்றார்கள். அவ்வாறு தெரிவு செய்கின்ற அந்த பிரதிநிதி அந்த குறிப்பிட்ட அந்த எல்லையில் வசிக்கக்கூடிய அந்த மக்களுடைய தேவைகளை அறிந்தவராக இருப்பார். இந்த குறிப்பிட்ட பிரதேசத்திற்கு நான் என்ன செய்ய வேண்டும், இந்த மக்களது தேவை என்ன, எனவே அவ்வாறு அறிந்த ஒரு பிரதிநிதியைத்தான் அந்த வட்டாரத்தினூடாக மக்கள் தெரிவு செய்து கொள்கின்றார்கள். எனவே மக்களின் தேவையை அறிந்த உள்ளூர் அதிகார பிரதிநிதியாக அவர் காணப்பட வேண்டும் படுகின்றமையினால் சாதாரணமாக நாங்கள் குறிப்பிடுகையில் இந்த தேர்தல் தான் மக்கள் மத்தியில் அதிகமாக பிரபல்யப்படுத்தப்படுதல் வேண்டும். ஏனென்றால் அவர்களது தேவைகள் இந்த தேர்தலினூடாக தான் நிறைவு செய்யப்படுகின்றது. அவர்களுக்கான நிதியுதவி, அந்த பிரதேசத்திற்கான அபிவிருத்தி அனைத்தும் இந்த தேர்தலினூடாகத்தான் வழங்கப்படுகின்றது. எனினும் மக்கள் என்ன பாங்கு மனப்பாங்கு அவற்றை நாம் மாற்ற முடியாது. இருந்த போதிலும் மக்கள் மத்தியில் பிரபல்யமடைய வேண்டிய ஒரு தேர்தலாகத்தான் இந்த தேர்தலை நான் கருதுகின்றேன்.
ஆமாம், அந்த வகையில் இந்த மே ஆறாம் திகதி இந்த தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனோடு ஒப்பிடும் போது இந்த தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு என்ன விதமான சவால்களை எதிர்கொண்டுள்ளது, அதாவது அதற்காக அந்த சவால்களுக்கு எதுவும் அதாவது பதில்களை கண்டறிந்து விட்டதா, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்படுகிறது எடுக்கப்பட்டுள்ளது என்பது தொடர்பில் தெளிவுபடுத்தினால்.
ஆமாம், மே ஆறாம் தேதி எமது தேர்தலை நடாத்துவதற்கு நடாத்துவதற்கான சகல ஏற்பாடுகளும் தேர்தல் ஆணைக்குழு மேற்கொண்டுள்ளதில் உங்கள் நீங்கள் அனைவரும் அறிந்த வகையில் இந்த நாங்கள் வேட்புமனுக்களை கோரி நிறைவடைந்த சந்தர்ப்பத்தில் நானூற்றுக்கும் அதிகமான வழக்குகள் தொடரப்பட்டன இந்த நியமன பத்திரங்கள் நிராகரித்தமை தொடர்பாக. எனினும் அந்த வழக்குகளின் மூலமாக உயர்நீதிமன்றம் மற்றும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புகளின் அடிப்படையில் அந்த நியமன பத்திரங்களை ஏற்றுக்கொண்டு அல்லது தீர்ப்பின் அடிப்படையில் நாங்கள் செயற்பட்டு தற்போது மிகவும் நெருக்கடியான ஒரு சி மற்றும் சிக்கல் நிலையான தன்மையில் இருந்த அந்த தேர்தல் இன்று இறுதிக்கட்ட நிலையை அடைந்துள்ளது. இன்றைய அளவில் தேர்தலை சரியான முறையில் மிகவும் சிறப்பாகவும் அமைதியான முறையில் மேற்கொள்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அந்த சக சகல சவால்களையும் எதிர்கொண்டு சிக்கல்களையும் தீர்த்து தேர்தல் ஆணைக்குழு இன்றைய நிலைக்கு வந்துள்ளதென கூறலாம்.
ஆமாம். அடுத்ததாக இந்த இளம் வாக்காளர்கள் இளம் வாக்காளர்களுக்கு தெளிவூட்டுவதற்காக டிஜிட்டல் முறை தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு கையாண்டுள்ள உத்திகள் என்னவென்று தெளிவுபடுத்தும்.
வாக்காளர்களை தெளிவுபடுத்தல் என்பது தேர்தல் ஆணைக்குழுவின் ஒரு பிரதான கடமையாக காணப்படுகின்றது. வாக்காளர்கள் அதாவது தமக்கு தமக்கான தேர்தல் என்ன, நாம் எவ்வாறு குறிப்பாக இந்த தேர்தல் முறைகள் வேறுபடுகின்றது, தேர்தல் முறைக்கு வாக்களிக்கின்ற முறைகள் வேறுபடுகின்றது. சாதாரணமாக ஜனாதிபதி தேர்தல், அதே போன்று பாராளுமன்ற தேர்தல், உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள், அந்த குறிப்பிட்ட மேற்குறிப்பிட்ட இரண்டு தேர்தல்களிலும் நாங்கள் வேட்பாளர்கள் காணப்படுவார்கள். வேட்பாளர்களுக்கு தான் நாங்கள் வாக்களிப்போம். ஆனால் உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்களை பொறுத்தவரையில் நாங்கள் இங்கே கட்சி அல்லது போட்டியிடக்கூடிய சுயேட்சை குழுக்களுக்கு தான் வாக்களித்தல் நடைபெறும். எனவே இவர்களை தெளிவுபடுத்தல் என்பது மிக முக்கியமான கட்டமாக காணப்படுகின்றது. தேர்தல் இணையதளம் காணப்படுகிறது. தேர்தல் ஆணைக்குழுவின் அந்த இணையதளத்தினூடாக அவர்களை தெளிவூட்டல் நடைபெறும் முறைகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அதற்கு மேலதிகமாக இளம் வாக்காளர்களை நாங்கள் பதிவு செய்யும் முறையை நாங்கள் இணையதளத்தினூடாகவும் நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். பல்வேறுபட்ட செயற்பாடுகள் அவர்களுக்கான தெளிவூட்டல் நிகழ்வுகள் ஊடகங்களினூடாகவும் இணையதளங்களூடாகவும் சமூக வலைத்தளங்களூடாகவும் நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம்.
ஆமாம். இப்பொழுது நாங்கள் பார்த்தோமானால் இந்த தேர்தல் வன்முறைகள் உள்ளது. அப்போ இந்த தேர்தல் வன்முறைகள் என்று பார்க்கும்போது இந்த சமூக வலைத்தளங்கள் சமூக வலைத்தளங்கள் பெரும்பாலான பங்கை செலுத்துகின்றன இந்த தேர்தல் காலங்களில் என்று கூறலாம். அந்த வகையில் இந்த வன்முறைகளுக்கு எதிராக, அதாவது வன்முறைகள் நீங்கள் ஒரு நாளுக்கு எத்தனை வன்முறைகள் தேர்தல் சட்ட மீறல்கள் இடம்பெற்றுள்ளது, இவ்வாறான தகவல்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்டு கொண்டிருக்கிறது அன்றாடம். அந்த வகையில் இந்த சமூக வலைத்தளங்களில் இடம்பெறும், அதாவது ஒருவருக்கு எதிரான எதிராக கருத்துக்கள் தெரிவிப்பது மற்றும் ஒருவரை தாக்கி பேசுதல், அதாவது அவதூறு பேச்சுக்கள் மற்றும் போலியான செய்திகள் பரப்புதல், இவ்வாறான சமூக வலைத்தளங்களில் பகிரப்படும் இந்த தேர்தலுடன் தொடர்பு படுத்தி பகிரப்படும் தகவல்கள் தொடர்பில் இந்த தேர்தல் சட்டம் வந்து அதற்கும் உள்வாங்கப்பட்டுள்ளதா? அதாவது சமூக வலைத்தளங்களும் அதில் உள்வாங்கப்பட்டுள்ளதா?
தேர்தல் ஆணைக்குழு நடைபெறுகின்ற அந்த முரண்பா முறைப்பாடுகள் தொடர்பில், அதாவது சமூகத்தில் நடைபெறுகின்ற அந்த பிரச்சனைகள் தொடர்பில், அந்த நீங்கள் கூறியது போன்ற ஒருவருக்கு எதிரான பிரச்சாரங்கள், ஒவ்வொரு கட்சிக்கு எதிரான பிரச்சாரங்கள் தொடர்பில் தமது அவதானத்தை மிக முக்கிய அளவில் செலுத்தி வருகின்றது. குறிப்பாக இந்த சமூக வலைத்தளங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அதனை நாங்கள் எமது ப கட்டுப்பாட்டிற்கு அப்பால் சென்ற ஒரு தளமாக தான் சமூக வலைத்தளங்களை நாங்கள் பார்க்கின்றோம். நாங்கள் ஏற்கனவே கடந்த தேர்தல்களின் போது சமூக வலைத்தள ஊடகங்கள், அந்த நிறுவனங்கள் எமக்கு மிக மிகவும் பாரிய பங்களிப்பை வழங்கியிருந்தன. ஒரு குறிப்பிட்ட இந்த முறைப்பாடுகள் அல்லது இந்த எதிரான பிரச்சாரங்களை நிறுத்துவதற்கு நாங்கள் ரிப்போர்ட் செய்யக்கூடியதாக இருந்தது. அதன் உண்மைத்தன்மையை அறிந்து அதனை நாங்கள் தடுக்கக்கூடியதாக இருந்தது. எனினும் இந்த உள்ளூர் அபி அதிகார தேர்தல் பொறுத்தவரை நீங்கள் ஏற்கனவே கூறியது போன்று அந்த பிரபல்ய நிலை காரணமாக அவர்களும் இது தொடர்பாக, குறிப்பாக இது வட்டார ரீதியில் நடைபெறுகின்ற தேர்தலாக காணப்படுகின்றமையால் அதன் உண்மைத்தன்மையை அறிந்து செயற்படுவதற்கு அந்த சிறிது காலம் எடுக்கும். ஆகவே அதன் அந்த அதனை நாங்கள் செயற்பாடு சரியான வழிகாட்டு நெறிகள் அந்த சமூக வலைத்தளங்களிலும் காணப்படுவதில்லை. குறிப்பாக நாங்கள் சில சமூக ஊடகங்கள் நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று facebook, Twitter அந்த அந்த மாதிரி அந்த அதை போன்ற வலைத்தளங்களினூடாக நாங்கள் உண்மைத்தன்மையை அறிந்து அவர்கள் எங்களுக்கு ஏதாவது ஒரு செய்தி அனுப்புவார்களாக இருந்தால் அதனை எங்கள் முறைப்பாட்டு குழு அதனை பரீட்சித்து பார்க்கும். மாவட்ட மட்டத்திலும் காணப்படுகின்றது. சமூக ஊடகங்களை அவதானிப்பதற்காகவும் இங்கே ஒரு குழு காணப்படுகின்றது. அதன் மூலமாகவும் அதன் உண்மைத்தன்மையை அறிந்து அதற்கு தேவையான நடவடிக்கை எடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றோம்.
ஆமாம், அதாவது தேர்தல் சட்டமீறல்கள் குறித்து இணைய வழியில் முறைப்பாடு செய்வதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் ஒரு ஆப் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விளக்கமாக தெரிவித்தார்.
உங்கள் நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இந்த தேர்தல் தொடர்பாக பல்வேறுபட்ட முறைப்பாடுகள், அடுத்தது அதே போன்று அவர்கள் நடக்கின்ற செயற்பாடுகள் தொடர்பாக எங்களுக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுகின்றன. எனினும் அந்த முறைப்பாடுகள் எமது மாவட்ட ரீதியிலும் வழங்கலாம், தேசிய ரீதியில் தேசிய ஆணையத்திற்கு ஆணைக்குழுவிற்கும் வழங்கலாம். அந்த முறைப்பாடுகள் எம்மை வந்தடைகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த குறிப்பிட்ட முறைப்பாடு தொடர்பான சம்பவம் நடைபெற்று முடிந்துவிடும். ஆகவே அந்த இடத்திற்கு நாங்கள் உதாரணமாக ஒரு பொருட்கள் விநியோகம் நடைபெறுவதாக இருந்தால் அதனை தடுப்பதற்கு அந்த முறைப்பாடு கிடைத்து நாங்கள் அந்த இடத்திற்கு செல்லும் முன்பாக அந்த பொருட்கள் விநியோகமானது நடைபெற்று முடிந்து இருக்கும். எனவே அந்த நிலைமையை நாங்கள் குறைப்பதற்காக வேண்டித்தான் இந்த இசிஇடிஆர் என்ற செயலியை இந்த தேர்தல் ஆணைக்குழுவானது அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆகவே குறிப்பிட்ட ஒரு நபர் நாம் தமது முறைப்பாடொன்றை ஏதாவது ஒரு இடத்தில் காண்பாராக இருந்தால் அதன் உண்மை தன்மையை அவர் வெளிப்படுத்துவதற்காக அது குறிப்பாக போட்டோ எடுத்தோ அல்லது வீடியோ பண்ணி அந்த செயலியினூடாக எமக்கு பதிவேற்றம் செய்வதனூடாக உடனடியாக அது தொடர்பாக போலீஸ் அதே போன்று எமது தேர்தல் ஆணைக்குழு அந்த மாவட்ட ரீதியில் காணப்படுகின்ற அந்த குழுக்களுக்கு அந்த உடனடியாக பரி தகவல் பரிமாற்றம் செய்து தடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். இதுவரையில் நான் நினைக்க அறிந்த அளவில் அறுநூற்றிற்கு அதிகமான முறைப்பாடுகள் எமக்கு அந்த செயலியின் மூலமாக கிடைக்கப்பெற்றுள்ளது.
அதாவது கொழும்பு உள்ளிட்ட சில உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல்களை இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தல்கள் இந்த தேர்தல்கள் எப்போது நடக்கும்? அதாவது இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட சில உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல்கள் நடைபெறுவதற்கான திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளனவா?
அந்த கொழும்பு மாநகர சபை உட்பட்ட அந்த இடைக்கால தடை உத்தரவு நியமிக்கப்பட்ட அந்த விதிக்கப்பட்ட அந்த உள்ளூர் அதிகார சபைகள் அந்த இடைக்கால தடை உத்தரவு நீக்கப்பட்டது. ப தேர்தல் இந்த உயர் நீதிமன்றத்தினூடாக அந்த இடைக்கால தடை உத்தரவுகள் அனைத்தும் நீக்கப்பட்டு இப்பொழுது முழுமையாக நாடு தழுவிய ரீதியில் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது சபைகளுக்குமான தேர்தல் மே ஆறாம் தேதி நடத்துவதற்கான செயற்பாடுகளை தேர்தல் ஆணைக்குழு மேற்கொண்டு வருகின்றது. இன்றைய அளவில் எந்த ஒரு இரண்டு கல்முனை பிரதேச ச கல்முனை மாநகர சபை தவிர ஏனைய எந்த பிரதே எந்த தேர்தலும் எந்த சபைக்குமான தேர்தலும் இடைநிறுத்தப்படவில்லை எனத்தான் கூறலாம்.
ஆமாம், இன்னும் ஒரு வாரத்திற்கு குறைவான காலமே உள்ளது தேர்தல்கள் தேர்தல் இடம்பெறுவதற்கு. அந்த வகையில் தேர்தல் செயற்பாடுகள் பூர்த்தி அடைந்து விட்டனவா, இன்னும் அதற்கான செயற்பாடுகள் இடம்பெற உள்ளனவா என்பது தொடர்பில்?
ஆமாம், இன்னும் நீங்கள் குறிப்பிட்டது போன்று இன்னும் ஐந்து நாட்களுக்கு குறைவான நாள்களை காணப்படுகின்றது. தேர்தல் ஆணைக்குழுவானது பல்வேறுபட்ட சிக்கல் நிலைமைகளுக்கு முகம் கொடுத்து எனினும் அதனை வெற்றிகரமாக எதிர்கொண்டு இந்த முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது சபைகளுக்குமான வாக்குச்சீட்டுகள் அந்தந்த மாவட்டத்திற்கு அனைத்து அனுப்பப்பட்டு அவற்றை பரீட்சித்து பார்த்து அனைத்து நடவடிக்கைகளும் தயார் நிலையில் காணப்படுகின்றது. வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்கெண்ணல் நிலையங்களுக்கு செல்லக்கூடிய அனைத்து உத்தியோகத்தர் தொடர்பான கணக்கீடும் மேற்கொள்ளப்பட்டு ஒவ்வொரு அந்த இடத்திற்கு மேற்பட செல்லக்கூடிய அந்த உத்தியோகத்தர்கள் பிரிக்கப்பட்டு அவர்களுக்கான நியமன பத்திரங்களும் அனுப்பப்பட்டுள்ளன. அதே போன்று இந்த தேர்தலை பொறுத்தவரையில் அதிகமான காகிதாதிகள், அதிகமான ஆவணங்கள் பயன்படுத்தப்படுகின்றது, அதிகமான பொருட்கள் தேவைப்படுகின்ற ஒரு தேர்தலாக காணப்படுகின்றது. அவை அனைத்தும் மிகவும் சீரான முறையில் அனைத்து பகுதிகளுக்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டு தேர்தல் ஆணைக்குழுவானது இன்றைய ரீதியில் தயார் நிலையில் காணப்படுகின்றது என்றே கூறலாம். அதே போன்று இந்த வாக்களிப்பு நிலையங்கள், வாக்கெண்ணல் நிலையங்களில் செல்லக்கூடிய அனைத்து உத்தியோகத்தர்களும் பயிற்றுவிக்கப்பட்டு காணப்படுகின்றார்கள். எனவே இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் அந்த இறுதி நாட்களுக்குடைய அந்த அந்த பிஸி ஷெட்யூல் காணப்படுகின்றதே ஒழிய அனைத்து நடவடிக்கைகளும் சரியான முறையில் தான் சென்று கொண்டிருக்கின்றது என கூறலாம்.
நடவடிக்கைகளை. ஆமாம், கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதியுடன் வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் நடவடிக்கைகள் நிறைவடைந்தன. எனினும் சிலர் சில வாக்காளர்கள் வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொள்ள வாக்காளர்கள் அதனை எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம் என்ற என்பதனை கூற முடியும்?
ஓ கடந்த இரு கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அளவில் அந்த அனைத்து வாக்காளர்களுக்கும் உத்தியோகபூர்வமான வாக்காளர் சீட்டு வாக்குச்சீட்டுகள் வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட்டன.
அட்டை.
எனினும் ஏதாவது ஒரு ஒரு நபர் அந்த நபருக்கு ஒரு வாக்காளருக்கு அந்த வாக்குச்சீட்டு கிடைக்கப்பெறாமல் இருந்தால் அவர் அவர்களுக்கான தபால் அலுவலகங்களுக்கு சென்று அதனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக தேர்தல் தேர்தல் நடைபெறுகின்ற தினத்தில் தப அஞ்சல் அலுவலகங்கள் திறந்து வைத்திருப்பார்கள். இந்த காரணத்திற்காக வேண்டி அது அதே போன்று இந்த வாக்கு வாக்காளர் அட்டை என்பது ஒரு அத்தியாவசியமான கட்டாயமானது ஒன்று அல்ல. அவருக்கு அவரது தேசிய அடையாள அட்டை என்ன இலக்கம் தெரியுமாக இருந்தால், அவரது வாக்களிக்கக்கூடிய வாக்கு அந்த வாக்களிப்பு நிலையம் தெரியுமாக இருந்தால் அந்த இடத்திற்கு சென்று அவரது பெயரை கூறி தேசிய அடையாள அட்டையை இலக்கத்தை கூறி அவர் வாக்களிக்கக்கூடியதாக இருக்கும். அதனை தவிர எமது இணையதளத்திலும் அந்த வாக்காளர்கள் அட்டைகளை பெற்றுக்கொள்வதற்குரிய வசதிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. எனவே அந்த நபர் குறிப்பிட்ட அந்த ஆப்ஷனுக்கு சென்று அவரது வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொண்டு அதனை டவுன்லோட் செய்து பிரிண்ட் எடுத்து எடுத்து அந்த அதனை எடுத்துக்கொண்டு செல்வதற்கு செல்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
மேற்கொள்ளலாம். இந்த இணையதளத்திற்கு சென்று எவ்வாறு வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொள்ளலாம் என்பது தொடர்பில் ஒரு தெளிவுபடுத்தலை வழங்கலாம்.
எமது வா தே உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் என ஒரு ஒரு ஆப்ஷன் காணப்படுகின்றது இணையதளத்தில். அதற்கு சென்றால் அந்த அதனை டவுன்லோட் செய்யக்கூடியதாக இருக்கும். அது திரையில் அங்கே காணப்படும். உத்தியோகபூர்வமான வாக்காளர்கள் அட்டையை டவுன்லோட் செய்து சிறிய அவர்களது ஐடென்டி நம்பர் இருந்தால் அதனை வெரிஃபிகேஷன் செய்து அதனை உடனே டவுன்லோட் செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஆமாம், இந்த இன்னும் ஐந்து நாட்களுக்கும் குறைவான நாட்களே இந்த தேர்தல்கள் இடம்பெற உள்ளது. அந்த வகையில் இன்று நாம் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உதவி தேர்தல்கள் ஆணையாளருடன் நுஷ்ரத் அவர்களுடன் இந்த கலந்துரையாடல் வாக்காளர்களாகிய நமக்கு ஒரு நல்ல தெளிவினை வழங்கி இருக்கும் என்று நம்புகின்றோம். அந்த வகையில் இந்த தெளிவினை எமக்கு வழங்கியதற்காக உதவி தேர்தல்கள் ஆணையாளர் நுஷ்ரத் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
ஆமாம், Factcrescendo நாம் எந்நேரமும் இந்த தேர்தல்கள் தொடர்பில் உண்மை சரிபார்த்து போலியான செய்திகள் பரப்பப்படும் பட்சத்தில் சமூக ஊடகங்கள் வழியாக அதனை சரிபார்த்து, அதாவது தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணைக்குழுவுடன் இணைந்து அதனை சரிபார்த்து உங்களுக்கு வழங்குவதற்கு நாம் காத்திருக்கின்றோம். இவ்வாறான போலியான செய்திகள் பரப்பப்படும் சந்தர்ப்பத்தில் எமது வாட்ஸ்அப் இலக்கம் உள்ளது. இந்த திரையில் காண்பிக்கப்படும் எமது வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு அது தொடர்பான போலியான செய்திகள் எதுவும் பகிரப்படுகின்றது என்று நீங்கள் கருதினால் எமக்கு அவற்றை அறிய தரலாம். நாம் அவற்றை தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் இணைந்து உண்மையை சரிபார்த்து உங்களுக்கு அதை உங்களுக்கு அவற்றின் உண்மையான தகவல்களை வழங்க காத்திருக்கின்றோம். எனவே மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.